Welcome to Salem's Kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன செய்ய போறோம்னா நாட்டுக்கோழி வறுவல் தான் செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வணக்கி அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காயும் அரைச்சி வச்சிருக்கேன். சீரகத்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் மசாலா மூணு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். கரம் மசாலாவும் சீரகத்தூளும் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். சிக்கன் ஒரு கிலோ நாட்டுக்கோழி வாங்கி வச்சிருக்கேன் நான் இன்னைக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். வானல் நான் வெங்காயம் வதக்கின வானலே அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேன். நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. அதில் நம்ம இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பச்சை வாசம் போயிடுச்சு. இதில் நம்ம வெங்காயம் வணக்கி அரைச்சி வச்சிருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம லைட்டா மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இப்போ கறி நல்லா வதங்கிடுச்சு. இதுல நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி கலந்து விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப கல்லுப்பு போட்டுக்கலாம். இதில் இதில் நான் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா புளிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இதில் நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாட்டுக்கோழிங்கிறதுனால வேகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நான் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம் இப்போ வந்து கொதி வந்துருச்சு. இதில் நம்ம மல்லித்தூள் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வறுவலுங்கிறதுனால நான் தன் தேங்காய் வந்து கம்மியாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் குழம்பு அதிகமாக வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க தேங்காய். இந்த தண்ணி நல்லா சுண்டி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சுங்க. இதில் நம்ம பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் ஆட் பண்ணிட்டு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. வாங்க இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.